தமிழக மக்களே, நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல், இதுதான் பாலியல் வன்முறைக்கு தீர்வு. இந்த தீர்வை ஏற்படுத்தி நான் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறேன். தமிழக மக்களே, பெண்களே, இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை தட்டிவிட்டு எனக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு மிகவும் உரிமையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மக்களே, பாலியல் வன்முறை பிரச்சனை மிகவும் மோசமான நிலையில் போய்கொண்டிருக்கிறது. அதற்கு தீர்வு ஏற்படுத்துவதற்கு எவரும் இல்லை என்கிற நிலைதான் இருக்கிறது. ஆனால் நான் ஆய்வாளனாக இருப்பதனால் தீர்வை ஏற்படுத்தி நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறேன். நிறைய பேர் என்கிட்ட ஆய்வு பண்ணும்போது கேட்குற கேள்வி அதுதான். என்ன கேட்பாங்க தெரியுமா? ஏங்க பாலியல் வன்முறை நடக்குது, அது ஏன் நடக்குது, ஏன் இப்படி பண்ணுறாங்க, சின்ன பிள்ளைன்னு பார்க்க மாட்றான், கிழவின்னு பார்க்க மாட்றான், என்னங்க 2 வயசு பிள்ளைய கூட ஒருத்தன் பாலியல் வன்முறை பண்ணியிருக்கேன்றாங்க. கேட்குறதுக்கே அருவருப்பாக இருக்குங்க. எப்படிங்க இவங்களுக்குலாம் அந்த எண்ணம் போகுது? 40, 50, 60, 70 வயசு ஒரு கிழவியை கூட்டு பாலியல் வன்முறை பண்ணியிருக்கேன்றாங்களே, இதெல்லாம் என்ன கருமங்க? இதெல்லாம் ஏங்க நடக்குது? நீங்கள் தான் ஆய்வு பண்ணுறீங்களே, நீங்கள் விவரத்தை சொல்ல மாட்டீங்களா என்று என்னிடத்துல கேட்பார்கள். இப்போ நான் எல்லாருக்குமே விவரத்தை சொல்கிறேன். அந்த காலத்தில், அதாவது ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரவுடியில் ஊர் சுற்றிட்டு இருக்காங்களே, தெரு பொறுக்கின்னு சொல்லி, பொம்பளை பொறுக்கின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு பொண்ணு மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை என்ன செய்வாங்க, அதை வந்து பாலியல் வன்முறை பண்ணிடுவாங்க. அதுக்கு பேர் கற்பழிப்பு. அப்போல்லாம் பேப்பரில் வரும், தினத்தந்தியில் போடுவாங்க, பெண்ணை கற்பழித்தார் அப்படின்னு. நாங்களாம் ஓடி போய், ஏய் ஒருத்தையும் ஒரு பிள்ளையை கற்பழிச்சிட்டானாம்டா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் பேப்பரில் விழுந்து விழுந்து படிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த காலத்தில் எப்பயாவது நடக்கும். ஆனால் இன்றைக்கி என்ன ஆகி போச்சு தெரியுமா? தினமும் இதுதான் நியூஸு. டெய்லி ராசி பலன் சொல்கிற மாதிரி டெய்லி பாலியல் வன்முறை நியூஸ் தான் போய்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. ஏன் காரணம்? நியாயமான கேள்வி. இப்போ நான் பதில் சொல்லிட்டா, என்ன செய்கிறாங்க இந்த பாலியல் வன்முறைக்கு மனசுக்குள்ளே என்ன தோணுதுன்னா, பாலியல் வன்முறைக்கு இலக்காகிற பாதிக்கப்படுகிற பெண் வெளியே சொல்ல மாட்டார். வெளியே சொன்னால் அவருக்கு அசிங்கம், அவருக்கு அவமானம், கல்யாணம் நடக்காது. பாலியல் வன்முறை பண்ணவருக்கு இல்லை, ஆங்க, பாலியல் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கல்யாணம் நடக்காது. இப்படி ஒரு புதுசான ரூல்ஸு. இந்த ரூல்ஸு புதுசு கிடையாது, உங்களுக்கான புதுசு. நாங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம், 3000 வருஷமாக இதுதான் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. பாதிக்கப்படுகிற பெண்கள் வெளியில் சொன்னால் அவமானம் அப்படிங்கிற ஒரு கற்பனையான தோற்றத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் காரணம். அதனால் அவங்க வெளியே சொல்ல போகிறதும் இல்லை. அப்படி வெளியே பாதிக்கப்படுகிற வெளியே சொன்னால் எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கலாம். எங்கே போய்? வெளியூரில் ஒளிகிறது இல்லை, சாதியில் போய் ஒளிஞ்சிக்கிறது, மதத்தில் போய் ஒளிஞ்சிக்கிறது, சித்தாந்தத்தில் ஒளிஞ்சிக்கிறது, இல்லை அரசியல் பிரச்சனைகள் போய் ஒளிஞ்சிக்கிறது. அங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டோம்னா ஏதாவது பிரச்சனை ஆனால் ஏதாவது பிரச்சனை கிளப்பி விட்டு நம்ம தப்பிச்சுக்கலாம்ல. இந்த லெவலில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் அவங்க மேற்கொண்டு சிக்கிக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, இதுலேருந்து மேற்கொண்டு சிக்கிட்டான்னா அந்த பொண்ணை கெட்ட பேராக்கி விட்டுறது. அதுக்கு தான் வீடியோ போடுறதுக்கு யூடியூப்பில் வலைத்தளங்கள் எல்லாம் போடுறதுக்கு ஆள் இருக்குல்ல, அவங்களுக்கு காசை கொடுத்து இந்த பிள்ளை இப்படி தான் மோசமான பிள்ளைங்க, அது எல்லா பேரையும் கூப்பிடுங்க, ஐயா அது ஒரு ஆளாயி அப்படின்னு பேரை கெடுத்து விட்டுருவாங்க. ஐயோன்னு இந்த பிள்ளையை பயந்துடும்.
இப்படியெல்லாம் பண்ணிடலாம். காரணம் என்ன? பாலியல் வன்முறை செய்கிறவர்கள் எந்த நிலையிலும் தாங்கள் தப்பித்து கொள்ளலாம். நாம் இஷ்டப்படுற எந்த பெண்ணாக வேணாலும், எங்கே கிடைக்கிறதானாலும், எந்த இடத்துல வாய்ப்பு கிடைச்சாலும் பாலியல் வன்முறை பண்ணிக்கிறலாம் அப்படிங்கிற ஆணாதிக்க எண்ணம் அவர்கள் மனதில் இருக்கிறது. அதனால் அவன் வாய்ப்பு கிடைக்கிற பெண்ணு மேலெல்லாம் பாலியல் வன்முறை செஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்படியே போய்கிட்டு இருந்தால் என்ன செய்கிறது? யாரும் கேட்குறதுக்கு ஆள் இல்லை. எவன் கேட்க போகிறேன்? எவனாவது போய் பாலியல் வன்முறைக்கு தீர்வு ஏற்படுத்தணும்னு கேட்டான்னு வச்சுக்கோங்க, அவனை வைவாங்க. என்ன வைவாங்கன்னா உண்மைதான், உண்மையெல்லாம் இல்லைல்ல, உண்மைதான். ஏன் அப்படி சொல்கிறேன்? நான் பாலியல் வன்முறைக்கு தீர்வு ஏற்படுத்திட்டு இருக்கேன்ல, இப்போ என்னைய வஞ்சிட்டு தானே இருக்கேன். எப்படி பார்த்தீங்களா? பாலியல் வன்முறைக்கு இலக்கான பெண்ணை அவமானப்படுத்துகிற காலம் போய் பாலியல் வன்முறைக்கு தீர்வு ஏற்படுத்துகிற என்னையை அவமானப்படுத்துகிற கட்டத்துக்கு வந்தாங்க. நிலைமை புரியுதா? எப்படி பார்த்தாலும் பாலியல் வன்முறை பண்ணுற ஆளுங்க ஜாலியாக பாலியல் வன்முறை பண்ணிட்டு தான் இருப்பேன். அதை முடிக்க முடியாத நினச்சிக்கிட்டு இருப்பேன். ஆனால் நான் அதனை முடித்து காட்டுவேன். வெகு விரைவில் பாலியல் வன்முறையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான செயல்பாடுகள் தொடங்கப்படும். அதுக்கு யார் உதவி பண்ணா? நீங்கள் தான். எப்படி உதவி பண்ணா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து வாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பெற்று என்னுடைய தீர்வுகளை நீங்கள் பெற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்தி உங்களுக்கு பாலியல் வன்முறை பிரச்சனை இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள் பெண்களே. இதுதான் நெய்தல் செயல் திட்டத்தின் நோக்கம். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.